ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். முதல் நாங்கள் வந்து ஒரு சட்டியை வச்சுட்டு அடுப்பை சூடாக்க வேணும். சூடாக்கிட்டு நாங்கள் அதுக்கு பிறகு தான் ஒவ்வொன்று ஒன்றாக சேர்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு நான் வெங்காய ரொட்டியும் சேர்த்து செய்ய போகிறேன். அதுக்கு முதல் வந்து இப்போ நான் மீன் கறிக்கு ரெடி பண்ணிட்டு தான் நான் மாவு குழைக்க போகிறேன். மாவு குழைச்சிட்டு இப்போ நாங்கள் ஊற விடணும். ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டோம்னா காணும். இப்போ நாங்கள் வந்து சட்டி ஹீட் ஆகிட்டோன்னு பார்க்கணும். ஹீட் ஆகிட்டோன்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு எண்ணெய் விட வேணும். இது நான் வந்து சூரியகாந்தி எண்ணெய் விடுறேன். சூரியகாந்தி எண்ணெய் விட்டுட்டு அதுக்கு பிறகு நான் கடுகு, கடுகு ஒரு கொஞ்சம் அடுங்கோ. அடுத்தது பட்டை ஒரு 4 காணும், கிராம்பு 4 கிராம்பும், பட்டை ஒரு சின்ன துண்டும், அதுக்கு பெருஞ்சீரகம் ஒரு கொஞ்சம், அதுக்கு பிறகு நான் வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன். வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சுக்கிறேன். ஒரு 1.5 பாதி வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன். நாங்கள் மிக்ஸ் பண்ண வேணும். வதங்கட்டும். வடிவா நாங்கள் தாளிக்க வேணும். எல்லா பக்கமும் வெங்காயம் வதங்கி வர மாதிரி பார்க்க வேணும். இப்போ நல்லா வதங்கிட்டது. வதங்கின பிறகு நான் வந்து அதாவது ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் எடுத்து நான் விடுறேன். விட்டுட்டு நாங்கள் இங்கே வந்து தூள் போட வேணும். எங்கன்னா யாழ்ப்பாணத்து தூள் தான். ஒரு கரண்டி, 1.25 கரண்டி போடுறேன். உப்பு வந்து நான் ஒரு அதாவது இதனால சின்ன கரண்டி, இதால் நான் ஒரு கரண்டி 2 கரண்டி போடுறேன். அதாவது சின்ன இது குட்டி கரண்டி, நீங்கள் நினைக்காதீங்க பெரிய கரண்டியால், சின்ன குட்டி ஒரு கொஞ்சம் தான் போகும் இதுக்கு வந்து உப்பு. அதனால் நான் 2 கரண்டி போட்டிருக்கேன் இதால், இந்த சின்ன குட்டி கரண்டியால்.
அதுக்கு பிறகு நான் மஞ்சள் தூள் போட போகிறேன். மஞ்சள் தூளும் ஒரு கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுறேன். மீன் கறி என்றபடியாக மஞ்சள் தூளும் போடுங்க. இனி நான் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டு மூடி அவிய விட போகிறேன். மிளகாயும் போடுறோண்டா போடலாம். நான் மிளகாய் போடல, ஏன்னா எங்களை சின்ன ஆக்கள் சாப்பிட்றதால முறை பண்ணாலும் சாப்பிட மாட்டேனும். நீங்கள் மிளகாயும் போடலாம். ஒரு 3-4 மிளகாய் சேர்க்கலாம். இப்போ நான் வந்து மூடி அவிய விட போகிறேன். இந்த தூள் அவிய வேணும். தூள் வாடகை இருக்கக்கூடாது, தூள் அவியட்டும். நான் இதுக்கு வந்து அதாவது இந்த மீன் கறிக்கு வந்து டொமேட்டோ சோஸ் விட போகிறேன். டொமேட்டோ சோஸ் வந்து நான் ஒரு கரண்டி போடுறேன். டொமேட்டோ சோஸ் போடுறதால எங்களுக்கு கறியும் வந்து நல்ல ஒரு திக்காக வரும். இது வடிவாக கரைச்சி விட வேணும். கரைச்சி போட்டு கரையை விடுங்கோ. இனி நாங்கள் வந்து மீனை போட்டு அவிய விட போகிறோம். மீன் வந்து டோஹக் ஆயில் போட்டு நான் டோஹக் மீன். இதுக்கு நான் தலையும் போட்டு தான் அவிய விட போகிறேன். நார்மலாக தலையை எடுத்து சொதியும் வைக்கலாம். நான் அடுத்த வீடியோவில் சொதி வைக்கிறது எப்படின்னு சொல்லி காட்டுறேன். இல்லை நான் வந்து மீன் தான் இப்போ மீன் கறி தான் செய்து காட்டுறேன். முதல்ல நான் உப்பு போட்டதால் இப்போ நாங்கள் அவிய விடுறோம். இனி உள்ளி சின்ன சீரகம் எல்லாம் நான் இடித்து போட்டு போட வேணும். இப்போ மீனை அவிய விடுவோம். மூடியை போட்டு மூடி அவிய விட வேண்டியான். அவிஞ்சிட்டோண்டு நாங்கள் திறந்து பார்க்க வேணும். முதல் இந்த மீன் வந்து உடையாமல் இருக்கணும், அதையும் நாங்கள் கவனிக்க வேணும். திறக்கும் போதே நல்ல வாசம் இருக்குது. இனி நாங்கள் வந்து இந்த டைமில் நாங்கள் இனி வந்து உள்ளி சின்ன சீரகம் இடித்ததை போடணும். இதோட சேர்த்து நான் கறிவேப்பிலையும் நான் இடிச்சிருக்கிறேன். ஏண்டா என்னுடைய குட்டீஸ்கள் சாப்பிட மாட்டேன், அதனால் நான் இடித்து போட்டு தான் போடுறது. அதாவது மீன்களை நசிக்காமல் இந்த கரையாத பதமாக எடுக்கணும். அதனால் மெதுவாக நீங்கள் போட்டதுகளை, அதாவது உள்ளி சின்ன சின்ன இந்த விழுதை வந்து மெதுவாக நாங்கள் தட்டி விட்டால் காணும். அந்த குழம்புக்குள்ளே அவியும் அப்போல விட்டால் காணும். இதை மீனில் நீங்கள் தட்டாதீங்க, தட்டினீங்கன்னா மீன் உடைஞ்சு போடும். அவிய விடுங்கோ. இதோட சேர்த்து நான் அரை கப்பு தேங்காய் பால் எடுக்கிறேன். தேங்காய் பாலை நான் அரை கப்பு போடுறேன்.
விட்டுட்டு நாங்கள் நல்லா அவிய விடணும். அதாவது ஒரு 20 நிமிஷம் மீன் அவிஞ்சா காணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் வரும் நான் அவிய விட்டு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி நான் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். கறியை நல்லா தானே இருக்குது. ஆனால் என்ன உப்பு கொஞ்சம் பத்தாது, நான் உப்பு கொஞ்சம் போட போகிறேன். இது சின்ன அதாவது சின்ன குட்டி கரண்டி என்றபடியாக நான் இதில் இப்போ மூன்றாந்தரம் போடுறேன். ஒரு கொஞ்சம் உப்பு தான் வரப்போகுது, கணக்கு உப்பு வராது. அதாவது உப்பு பத்தாதுன்னு சொல்லி போட்டு நான் மூன்றாந்தரம் போட்டுறேன். அந்த சின்ன குட்டி கரண்டியால் அந்த உப்பு சேர்ற மாதிரி நாங்கள் லைட்டாக அந்த மீனை கொஞ்சம் தட்டி தட்டி விட்டால் காணும். கவனம், மீன் உடைஞ்சு ஓடும். மீன் உடைஞ்சிச்சுன்னா குழம்பெல்லாம் முள்ளாக போயிடும். அதனால் நீங்கள் பார்த்து தானுங்கோ. இப்போ நான் வந்து அதாவது எனக்கு கறி நல்ல ஒரு தப்பலாக வர வேணும். இது வந்து ரொட்டிக்கு, அதாவது வெங்காய ரொட்டிக்கு நான் இன்றைக்கு செய்ய போகிறேன். அதுக்கு தான் இந்த மீன் கறி வைக்கிறேன். மீனும் வந்து நல்லபடியாக அவிஞ்சு வரட்டும். அதுக்கு நாங்கள் இனி ரொட்டிக்கு மாவை குழைப்போம் பாருங்கள். மீன் கறி நல்ல தப்பலாக வந்துட்டது. கணக்கான பதத்தில் இருக்குது. அதாவது எங்களுக்கு ரொட்டிக்கு நல்ல ஒரு பதமாக இருக்குது மீன் கறி. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, நல்ல எண்ணெய் சுண்டெல்லாம் பிறந்து நல்ல ஒரு வடிவாக வந்துட்டது மீன் கறி. நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். சூப்பராக வந்துட்டது. இனி நாங்கள் வந்து ரொட்டிக்கு ரெடி பண்ணணும். பாருங்கள் பார்க்கலாம்.